Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் கிரகநிலைகளில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் மர்ம ஆட்டத்தை ஏற்படுத்துது. இந்த மர்ம ஆட்டமானது 300 ஆண்டுகளுக்கு பிறகு வருது. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மர்ம ஆட்டத்தினால நவம்பர் 16க்கு பிறகு உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நவக்கிரகங்களால் தான் நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லாமே வந்து இருக்குது. நாம் நினைக்கிறோம் எல்லாமே விதி தான் காரணம்னு. விதியெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் ஒரு சில நேரம் அதிர்ஷ்ட இடத்துல இருக்கும், ஒரு சில நேரம் ஆபத்து தரக்கூடிய இடத்துல இருக்கும். ஆபத்து தரக்கூடிய இடத்துல இருக்கும்போது அந்த ஆபத்து நமக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நிறைய ஆபத்தை நாம் பார்த்துட்டு எல்லாம் விதின்னு சொல்லி கடந்துடுறோம். ஆனால் விதி கிடையாது, எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமாகவே வந்து இருக்கும் அப்படின்ட்டு எப்பயுமே நினைக்க முடியாது. ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது இருக்கக்கூடிய மாதிரியை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பெரிய பெரிய ஆபத்துலேருந்து நாம் தப்பிக்கலாம். அதனால தான் 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மர்ம ஆட்டத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பலனை முழுசாக தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த கிரகங்களின் மர்ம ஆட்டம் காரணமாக உங்கள் ராசிக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் கிடைக்க போகுது. இதனால் உங்கள் ராசிக்கு நிறைய ஜாக்பாட் அடிக்க போகுது. நீங்கள் தொடக்கூடியது எல்லாமே வந்து ஹிட் ஆகும். ஒரு சின்ன ரெசிபி பண்ணாலும் வீட்டில் ஹிட் ஆகும். ஒரு சின்னதாக ஏதாவது பண்ணாலும் உங்களுக்கு வெற்றியாகும். ஸோ தொட்டது எல்லாமே ஹிட் ஆகக்கூடிய மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை வந்து அமைய போகுது. இந்த சூழ்நிலையை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுதான் உங்களுடைய புத்திசாலித்தனம். ஸோ அது எப்படி அப்படிங்கிற ரகசியத்தை உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். தெளிவாக அதை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
ஃபஸ்ட்டு கிரகங்களில் வந்து நிறைய மர்ம ஆட்டம் இருக்குன்னு சொன்னல, அதுக்கு காரணம் கிரகநிலைகளுடைய மாற்றம் அமைப்பு தான். அது எப்படிங்கிறத சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை பார்க்கலாம். 2025 வருடம் இப்போது தான் பிறந்தது போல இருக்குது. அதற்குள்ள 11வது மாதமான நவம்பர் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த வருடத்தில் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி கிரகநிலைகளில் ஏராளமான மாற்றங்களையும் நிறைய ப்ராப்ளங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சந்தித்து விட்டோம். இப்போ நவம்பர் மாதத்துலேயே கிரகநிலைகளில் 300 ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றம் காணப்படுது. இது சில ராசிக்காரங்களுக்கு நற்பலனை கொடுக்கும், சில ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலையும் வரும். ஸோ நவம்பர் மாதம் அதில் உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் 300 ஆண்டுகளுக்கு பிறகு கிரகநிலைகள் அமைந்ததுனால கிடைக்குங்கிறத தான் சொல்ல போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு பகவான் வந்து கடகராசியில் உச்சபலத்தில் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டார்னா நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதி அடைந்துட்டார். சில ராசிக்கு குரு பகவான் உச்சமடைந்தாலே நல்ல பலன் கிடைக்கும். சில ராசிக்கு குரு பகவான் உச்சத்திலிருந்து வக்ரமானாலும் நல்ல பலன் கிடைக்கும். அப்போ குருவால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் வக்ரகதி அடைந்துட்டாரா? இதில் நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. குரு வக்ரத்துக்கு வந்துட்டாரு, சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. ஒன்று போனால் இன்னொன்றுங்கிற மாதிரி இந்த மாதம் இந்த கிரக மர்ம ஆட்டம் இருக்குது. இதிலெல்லாம் தொடர்ந்து சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க. இதில் சூரியன் என்ன பண்ணார்னா நீச்சம் அடைந்து நீச்சபங்கு ராஜயோகத்தை உருவாக்க போகிறாரு. இதில் மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் புதனும் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை கொடுக்க போகிறாங்க. கரெக்டாக சூரிய பகவான் 16ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சக ராசிக்கு அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே வீட்டில் 26ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இதை தவிர குருவின் பார்வையும் இருக்குது. இதில் வந்து சூரியனும் செவ்வாயும் அந்த 16ஆம் தேதி இணையிறது தான் மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்க போகுது. இதனால் அரசு அரசியல் சம்மந்தப்பட்ட உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் காண போகிறீங்க. இனி நாட்களில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். இந்த கிரகநிலைகளுடைய மாற்றங்கள் தான் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துக்கு அருமையான நாட்களாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா, ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவராக வராரு. கண்டங்கள், மனதில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே வந்து விலகும். கடின உழைப்பை போட்டு கொண்டிருந்த உங்களுக்கு சுக்கிரன் உள்ளே வந்ததோ மகிழ்ச்சியில வந்து தத்தளிக்க போறீங்க. நல்ல பணவரவு உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே புதனோடு சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் போது யோகத்தை வாரி வழங்குவார். தந்தையின் மூலமாக சொத்துக்கள், வியாபாரம் மூலமாக யோகம் உங்களுக்கு உண்டாகும். பயணங்களால் அனுகூலம், மகிழ்ச்சி ஏற்படும். மன அழுத்தத்தில் இருந்தாலும் அவை அனைத்துமே வந்து உங்களுக்கு நீங்கும். நல்ல விஷயங்கள் அனைத்தும் கைகூடி வரக்கூடிய நாட்கள் இனி அதிகம் இருக்கு. புதன் சுக்கிரன் சேர்வதால் பணப்புழக்கம் கூட உங்களுக்கு தாராளமாக ஏற்படும். மெயினாக உங்கள் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களில் லக்ஷ்மி நாராயண யோகம் உண்டாகும். இதனால் பெருமாளுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். நன்மைகள் அதனாலேயே அதிக அளவில் பெறக்கூடிய நேரமாக இருக்கும். ஸோ பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றி தான் பெறுவீர்கள். உழைப்புக்கு உண்டான ஆதாயத்தை பெறுவீங்க. ஸோ உழைப்பை வந்து நம்பி பண்ணுங்க, ஆதாயம் கண்டிப்பாக இருக்குது. ஜாதக ரீதியாக உங்களுக்கு பார்க்கும்போது 16ஆம் தேதிக்கு பிறகு சூப்பராக உங்களுக்கு எல்லாமே இருக்குமா. அதில் ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள் இவங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்து கொள்வது இருக்குது. ஆரோக்கியம் உங்களுக்கு பூர்த்தி செய்து கொள்ளலாம், குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் தேவையானதை பண்ணலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான சூழ்நிலை அமையுது. அப்புறம் வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சூப்பராக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து தேவையானவற்றை சேமித்து கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருகும். இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் ராசினருக்கு கண்டிப்பாக எது நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த டும் டும் நடக்க போது. ஆமாம், திருமணம் கைகூடி வரும். திருமணம் கட்டாயமாக நடக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு இது எல்லாமே நீங்கும். லாபஸ்தானாதிபதி சூரியன் நீச்ச பங்கு ராஜயோகத்தை பெற்று 16ஆம் தேதிக்கு மேல் குரு பார்வையால் செவ்வாயோடு சேர போறாரு. அதனாலேயே உங்களுக்கு பெரிய பெரிய அளவில் லாபங்கள் வந்து சேரும். பணவரவு தடையில்லாமல் வந்து சேரும். எல்லாமே உங்களுக்கு தடைகள் நீங்கும் என்று இந்த டைம் அதிர்ஷ்டத்தை வந்து கொட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. தொழில் ரீதியாக மட்டும் சிறு சிறு பாதிப்புகள் வராமல் தவிர்ப்பதற்கு, பெரிய பாதிப்புகள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் தைரியமாக நீங்கள் ஆலோசனை செய்து முடிவெடுக்கணும். அடுத்த பதவியை நோக்கி ஓட தொடங்கணும். பதவி சார்ந்த விஷயத்தில், தொழில் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க.
மற்றபடி உங்களுக்கு யோகமான நாட்கள் தான். ஸோ இது ஏன் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, உங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறவங்க ஏதாவது உங்களை செய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் இதில் மட்டும் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கான பொன்னான பலன் இதுதாங்க. ஸோ இந்த பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான ஆன்மீகம் இல்லை ஜோதிட தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.